சரவணப என்ற அழுத்து மந்திரம் சரவணபென்ற அழுத்து மந்திரம் என்று சொன்னார் ஐந்தழுத்து மந்திரம் மந்திரம் கந்தன் கந்தன் என்று சொன்னால் நான் எழுத்து மந்திரம் கந்தன் கந்தன் என்று சொன்னால் நான் எழுத்து மந்திரம் முருகா முருகா என்று சொன்னால் மூன்றெழுத்து மருந்திரம் முருகா முருகா மந்திரம் வேல் வேல் என்று சொன்னால் இரண்டெழுத்து மந்திரம் வேல் வேல் என்று சொன்னால் இரண்டெழுத்து மந்திரம் ஓம் ஓம் என்று சொன்னால் ஓரெழுத்து மந்திரம் ஓம் ஓம் என்று சொன்னால் ஓரெழுத்து மந்திரம் ஓம் வேல் முருகா கந்த அருமுகா சரவணபோவோ கந்த ஆறுமுகா சரவணபவோம் ஓம் வேல் முருகா கந்தா ஆறுமுகா சரவணபவோம் ஓம் வேல் முருகா கந்த ஆறுமுகா சரவணபவம் ஓம் வேல் முருகா கந்த ஆறுமுகா சரவண சரவண